நான் இன்றைக்கு சொல்கின்றேன், அந்த பழனியினுடைய மகோ உன்னதமானது panjamirdham. அந்த பழம், நெய், வெல்லம் இவற்றை சேர்த்து ஒரு சிறிய புளிப்பு இருக்கும். அது இறைவனுடைய திருமேனியில் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த நவபாஷணத்தோடு எடுக்கப்படுகின்ற panjamirdham த்தை ஒரு மண்டலம் சிறிது சிறிதாக உட்கொண்டு வந்தால் பெருவியாதிகளும் குணமாகிறது என்பதுதான் சித்தர் வழிபாடு நமக்கு சொல்வது. இன்னமும் இரவு நேரங்களில் பூசி வைக்கப்படுகின்ற சந்தனத்தின் துகளை உட்கொண்டு நீரருந்தினால் குடல் நோய் சுத்தமாகிறது. இறை வழிபாட்டில் இன்னும் ஒரு மேன்மை, இறைவனுக்கு சாத்தப்பட்ட அந்த துணியை ஒரு பகுதியை வாங்கி நாம் பத்திரப்படுத்தி இல்லத்தில் வைத்தால் அஷ்டலட்சுமியும் நம்முடைய இல்லத்தில் தங்கியிருப்பதாக சரித்திரம் நமக்கு சான்றுகளை சொல்கின்றது. தமிழ்நாட்டில் இருப்பவர்களெல்லாம் ஐயப்பனை நோக்கி எப்படி கேரளாவிற்கு படையெடுக்கின்றோமோ அதுபோல கேரளத்து பெருமக்களெல்லாம் பெரும்படையோடு வந்து தைப்பூசம் என்றும் சூரசம்ஹாரம் என்றும் நெடுக நின்று நெடுநேரம் கால்கடக்க இருந்து கந்தவேல் கடவுளை தரிசிக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். ஏன் என்றால் பழனி முருகன் மேற்கு பக்கம் பார்த்து இருப்பதால் தங்களுடைய நாடு நோக்கி நிற்பதாக அவர்கள் நம்புகின்றார்கள். இன்றைக்கும் அதற்கான நன்றிக்கடனை கேரள மக்கள் செய்கின்றார்கள்.